வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் கூட்டணியில் இணைந்த ஐந்து முக்கிய கட்சிகள், முதலில் பாஜக, அடுத்து பாமக மற்றும் தேமுதிக பேச்சுவார்த்தையை நடத்தி வந்த நிலையில் தற்பொழுது தேமுதிகவுடனான கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்று கூட்டணியை உறுதி செய்துள்ளார் விஜயகாந்த் அவர்களது மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மற்றும் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய டிடிவி தினகரனும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்றுள்ளார். அடுத்து ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான் பாக்கி, அவரும் அதிமுகவில் இணைந்து செயல்படுவார் என்றும் அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுகிறது. ஆனால் எடப்பாடியின் ஆதரவாளர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், ஓபிஎஸ் அவர்கள் வேண்டாம், அதே சமூகத்தை சேர்ந்த மற்ற கட்சிகள் இருக்கிறது, குறிப்பாக கோவை மண்டலத்தில் உள்ள சிறு சிறு கட்சிகள், தென் மாவட்டங்களில் இருக்கின்ற குறிப்பிட்ட சமுதாயத்தின் ஆதரவுகள் இருந்தாலே போதுமானது, ஓபிஎஸ்ஸின் ஆதரவு தேவையில்லை, எடப்பாடியை நாங்கள் வெற்றியடைய வைத்து விடுவோம் என்றும் பலரும் கூறி வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஐந்து கட்சிகள் தற்பொழுது கூட்டணியை உறுதி செய்துள்ள நிலையில் ஓபிஎஸ்ஸின் ஆதரவுகள் இல்லாமலே நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடுவோம், அவரால் தான் பல தேர்தல்களில் தோல்வியை அதிமுக பெற்றுள்ளது என்றும், இனியும் ஓபிஎஸ் அதிமுகவிற்கு தேவையில்லை, தனிமரம் தோப்பாகாது, அவரை அரசியலிலிருந்து நாங்கள் ஒதுக்கிவிட்டோம், அவருக்கு இனிமேல் அரசியல் என்ற எந்த ஒரு பயணமும் இருக்காது, அவர் அரசியலிருந்து முழுமையாக விலகிவிட்டார், அவருக்கு இதுதான் நல்லது என்றும் கூறியுள்ளது எடப்பாடியின் ஆதரவாளர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பல தேர்தல்களில் தோல்வியடைந்தது உண்மைதான். ஆனால் வருகின்ற சட்டசபை தேர்தலில் வெற்றியடைவதற்கான அனைத்து வழிகளையும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஒட்டுமொத்த அதிமுகவும் செய்துவிட்டது. எடப்பாடி பழனிசாமியை வெறுத்த டிடிவி தினகரனும் தற்பொழுது கூட்டணிக்கு வந்துவிட்டார். ஓபிஎஸ்ஐ மட்டும் அதிமுகவில் இணைக்க முடியாது என்று கூறிய நிலையில் சசிகலாவும் ஓபிஎஸ்ஸும் மட்டும்தான் தற்பொழுது எடப்பாடிக்கு எதிராக செயல்படுகிறார்கள். ஆனால் விஜயகாந்த் அவர்களது மனைவி பிரேமலதா அவர்களும் கூட்டணியை உறுதி செய்த நிலையில் வருகின்ற சட்டசபை தேர்தல் மெகா கூட்டணியாக அதிமுக தேர்தலை சந்திக்கும். வருகின்ற ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. நிச்சயம் தமிழ்நாட்டில் அதிமுக எடப்பாடியை முதல்வராக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. கூட்டணி வெற்றி ஏற்படுமா என்று கூறுங்கள்.